திருமால் அவர்கள் பேசும்போது உங்களுக்கு சொல்லு சொல்லுவாரு, சிங்கப்பூருங்கிற ஒரு சின்ன நாடு அதோட ந- மக்களால அந்த மக்களால எவ்வளவு பெரிய வலிமையான நாடா மாறி இருக்கு அப்படிங்கறது அவர் சொல்லும் போது சொல்லுவாரு. சரியா? ஸோ அந்த மாதிரி நம்ம நாடும் இன்னொரு பத்து வருஷத்துல அமெரிக்காவுக்கு ஈக்குவலா, சைனாவுக்கு ஈக்குவலா நாம ஒரு பெரிய நாடா மாறி இருப்போம். அதுக்கெல்லாம் யாரு யார் பண்ணணும்? யாரு யார் அது ஒர்க் பண்ணணும்? யார் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்? நானா? அஹ், நாம எல்லாருமே. சரியா? சோ இப்ப அடுத்த போட்டி ஏற்பது இகழ்ச்சி. அதுக்கப்புறம் ஸ்டில் அவங்க தான் ஐஎம் it one. Okay சீர் பாருங்க, நீங்களா போட்டியிலேயே இல்லையா? சரி சொல்லுங்க அடுத்து. ஒ- ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஓதுவது நலமாம். அப்புறம் பேசாதே, அவ்வளவுதான். ஸோ இது எல்லாமே நாம பண்ணனா நம்ம நாடு இப்ப நம்ம என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு. ஓகே,
நல்லா தெரிஞ்ச ஒரு பையனுடைய கதையை பத்தி சொல்ல போறேன் நான். அந்த கதையில இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது போறதை பத்தி தான் நம்ம இதுல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேவா? அதுல நம்ம
சார், ஆல் சப்ஜெக்ட்டும் எப்படி சார் சென்டம் அடிக்கிறது?
சார் தம்பியினுடைய ஆட்டிடியூடுக்கே நம்ம ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணலாம். சரியா சார்? ஐநூறுக்கு ஐநூறு எடுக்கணும் சார், பேப்பர்ல என் பேர் வரணும் சார் அப்படின்றது அவனுடைய அல்டிமேட் எய்மே. ஒன்றும் இல்லை தம்பி, எல்லாத்தையும் வந்து திட்டமிட்டு படிக்கணும். முதல்ல வந்து வகுப்பறையில அக்கம் பக்கம் பேசுறதை நிறுத்திடணும். ஆசிரியர்ன்ற முறையில சொல்றான், ஆசிரியர் என்ன நடத்துறாரோ அதை மட்டும் நம்ம கவனிக்கணும். ஆசிரியர் என்ன சொல்றாரோ அதை அன்னைக்கே செஞ்சு முடிச்சிடணும். அஞ்சு சப்ஜெக்ட்லயும் ஹோம்ஒர்க் கொடுத்தா நீ அஞ்சு சப்ஜெக்ட்டும் படிச்சுட்டு போய் முன்னாடி ஃபர்ஸ்ட்ல டேபிள்ல வைக்கணும் அந்த நோட்டை. சார் நான் முடிச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கொஸ்டினை ஒரு முறை படிக்கிறேன்னா நீ அஞ்சு சப்ஜெக்ட்லயும் நூறு மார்க் எடுக்கணும்னா ஒரு கொஸ்டினை வந்து ஐம்பது முறை படிக்கணும். சரியா? அப்ப என்ன, விடாமுயற்சி, கடின உழைப்பு இருந்தா உன்னால ஐநூறுக்கு ஐநூறு எடுக்கலாம். சரியா? கண்டிப்பா முடியும். முடியாதனால உன்னுடைய எண்ணங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நாங்க படிக்கும்போது அஹ், நிறைய மார்க்னா நானூறு நானூத்தம்பது. இப்ப நானூத்தம்பதுங்கிறது எல்லாருமே வாங்குறாங்க. ஸோ நானூத்தி எண்பது நானூத்தி தொண்ணூறு இப்ப நார்மல் ஆயிடுச்சு. ஸோ ஐநூறும் பாசிபிள். ரிப்பீட் பண்ணுங்க. ஆ டுவெல்த்ல எவ்வளவு பர்சன்டேஜ் எடுத்தா எந்த காலேஜ் கிடைக்கும்? மேபி அவர்
இல்ல, உன- உன்னுடைய அம்மா, உன்னுடைய வந்து ஆம்பிஷன் என்ன, நீ என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி தான் காலேஜ் சூஸ் பண்ண முடியும். உன்னுடைய ambition engineer.
Engineering. Manali, you எங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல அட்லீஸ்ட் நாங்க பார்த்த வரைக்கும் இவர் சொன்னார் இல்லையா ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ். இது வந்து இந்த பர்சன்டேஜ் எல்லாமே வந்து ஒரு என்ட்ரி உள்ள போறதுக்காக மட்டும்தான். பட் இது உள்ள போன பின்னாடி அந்த எஜுகேஷனை அந்த கான்செப்ட்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். ஓகே, என்கிட்ட என்கிட்ட ஒரு நிமிஷம் இது கேளுங்க. என்கிட்ட எங்க ஆபீஸ்லயே மேபி திருமால் அவங்க, கார்த்தி, மகாலட்சுமி, மணாலி எல்லாரும் ஆபீஸ்லயும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிட்டு எங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்களும் இருக்காங்க. ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வாங்கி எங்களுக்கு மேல ஒர்க் பண்றவங்களும் இருக்காங்க. அதுக்கு தான் அவர் கரெக்டா கேட்டாரு, உனக்கு என்ன படிக்கணுமோ பர்சன்டேஜ்ங்கிறது ஒரு டிக்கெட் அவ்வளவுதான். பட் உன்னோட ஜெர்னி நீ போகணும் அப்படிங்கிறது நீ தான் டிசைட் பண்ணணும் எங்க போகணும் அப்படிங்கிறது. சொல்லிட்டாங்க. நீங்க சொல்லுங்க லாஸ்ட் ஒன் கொஸ்டின்.
வாழ்க்கையில் எப்படி பிளேஸ்மெண்ட் ஆகணும்?
வாழ்க்கையில பிளேஸ்மெண்ட் ஆகணுமா?
ஒர்க்கில்.
ஒர்க்ல
என்ன படிச்சிட்டு இருக்க நீ?
டென்த்.
டென்த்தா?
என்ன ஆகணும் நீ?
ஐடி கம்பெனிக்கு போகணும்னு ஆசை.
எந்த ஐடி கம்பெனில? எந்த ஐடி கம்பெனில சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுமா?
சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அந்த மாதிரி.
ஏன் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணணும்? எதனால?
எனக்கு அது ரொம்ப
ரொம்ப பிடிக்குமா? எ- எ- எப்படி அந்த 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 விருப்பம் எப்படி வந்தது?
இந்த மூ மூவிலெல்லாம் இப்போ பார்க்கும்போது எனக்கு தோணும், அந்த மாதிரி ஆகணும்.
ஓகே, பட் அதுக்கு வந்து உண்மையிலே சாஃப்ட்வேர் டெவலப்பர் தான் ஆன்சர் பண்ணணும்.
அது ஒண்ணும் இல்லப்பா, நீ வந்து உன்னுடைய படிப்பை சிறப்பா படிச்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும். உன்னுடைய நீ வந்து என்ன சொல்றது, நல்ல ஸ்கோர் பண்ணு, நல்ல காலேஜ்ல போ, உனக்கான கேம்பஸ் வந்து கிடைக்கும். இந்த கதையில சொன்ன இல்லையா, அந்த பையன் ஒர்க் அவுட் பண்ணான் இல்லையா, எந்த காலேஜ்ல ஒழுக்கமான கல்வி பிளஸ் கேம்பஸ் ஹையரிங் இருக்கோ அந்த காலேஜை சூஸ் பண்ணி போனான் இல்லையா, அந்த மாதிரி தான் நீ இருக்கிற தரவுகள். அதுக்கப்புறம் நீ பிளஸ் டூ ஸ்கோர் பண்ணிட்டு வந்து பேசு, நாங்க இங்க தான் இருக்கோம், ஓகேவா? நாம பேசுவோம். நீ முதல்ல ஃபோக்கஸ் வந்து நல்ல ஸ்கோர் பண்றதுல இருக்கட்டும், ஓகேவா? படி, படிச்சு ஸ்கோர் பண்ணு, ஓகேவா? சரியா? ஓகே. கடைசியா நான் ஒரு கேள்வி கே- போதுமா? அந்த கதையில வந்த பையன் யாருன்னு தெரியுமா? ஏதாச்சும் ஒரு கெஸ் இருக்கா? என்கிட்ட ஒரு சாக்லேட் தான் இருக்கு. சரி, வேணாம். ஆ? ஆனா இந்த பக்கம் நிறைய சாக்லேட் வாங்கிட்டீங்களே, அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு. சரி, ஓகே விடுங்க. ஓகே, ஓகேவா? Okay, thanks. So இதுல முக்கியமான தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, அந்த சூழ்நிலையில இருந்து வந்து அந்த பையனாலே ஜெயிக்க முடியுதுன்னா உங்களால முடியுமா முடியாதா? அதுக்கு கண்டிப்பா என்ன வேணும்? ஹார்ட் ஒர்க், வெறி வேணும், ஓகேவா? உங்களுக்குள்ள ஒரு தீ வந்து எரிஞ்சிட்டே இருக்கணும், என்ன பண்ண போறேன்றது, ஓகேவா? ஓகேவா? சோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே.
ஸோ இவெல்லாம் சொன்னோம். ஸோ இப்போ நம்ம கூட வந்து இன்னொருத்தர் இருக்காரு, நந்தகுமார் அப்படின்னு இருக்காரு. அவர் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு, பப்ளிகேஷன்ஸ்ல. ஸோ உங்களோட டெக்ஸ்ட் புக்கு அதெல்லாம் வருது இல்லையா? ஸோ அந்த இதுல அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. Say hi.
Good afternoon to all. கேட்கல கேட்கல. Thank you. எல்லாரும் கேட்டிருந்தீங்க ஆல் பாஸ், நிறைய பேர் கேட்டீங்க மேக்ஸ் எப்படி சார், கெமிஸ்ட்ரி எப்படி, ஆல் பாஸ் எப்படி எல்லாம் கேட்டிருந்தீங்க. வெரி சிம்பிள் தான். பிளான், ப்ரிப்பேர், ப்ராக்டிஸ், ப்ராக்டிக்கல், அப்புறம் என்னது? Pass. Right? Plan, prepare, practice, practical, pass. Thank you, bye bye.